வணக்கம் நண்பர்களே. பொதுவாக இந்தியாவில் ரெண்டு குரூப்பு மக்கள் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா, உதாரணத்துக்கு அது சாலை சண்டையாகவும் இருக்கலாம், சாதி சண்டையாகவும் இருக்கலாம். ரெண்டு குழுக்கள் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அதுக்கு பின்னாடி கவர்மெண்ட் எங்கேயோ இருக்குது, அரசு எங்கேயோ இருக்குதுன்னு அர்த்தம். அரசுடைய செயல்பாடுகள் ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருக்குது, அதை ரெண்டு பக்கமும் புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. எங்கள் வீட்டு பக்கம் ஃபோர் திருவான்மியூர் ஃபோர்த் மெயின் ரோட்டில் ஒரு பக்கம் வந்து ரோட்டில் ரோட்டில் ரெண்டு லேன் இருக்குது. ஆப்போசிட் எதிரில் வரவங்க நேரில் போகிறவங்க அந்த மாதிரி இருக்குது. பெரிய அகன்ற ரோடு தான். அந்த சாலையில் வந்துட்டு கீழே ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினுக்குன்னு சொல்லி இது போட்டிருக்காங்க, குழி தோண்டி அந்த இது வச்சுருக்காங்க, அந்த மேன்ஹோல் வச்சுருக்காங்க. அது வரிசையாக இருக்கும். அது வந்து ரோட்டில் ஒரு பகுதி ஃபுல்லாக அது எடுத்துடுச்சு. அப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா என்ன பண்ணணும், ரோடோட லெவலாக இருக்கிற மாதிரி அது வழியாக நீங்கள் போகும்போது டூ வீலர்லாம் போகும்போது குலுங்காத மாதிரி நீங்கள் போட்டால் தான் டூ வீலர் அது வழியாக போகும் இல்லையா? ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை அப்படியே விட்டாங்க. அதை வந்துட்டு குழி வந்து சிலது இப்படி இருக்கும், இந்த லெவலில் இருக்கும், சில இந்த லெவலில் இருக்கும், அந்த மாதிரி வச்சு விட்டாங்க. அந்த மாதிரி வரிசையாக ஒரு பதினைந்து குழிகள் அந்த சாலை குறுகிய சா அந்த சின்ன சாலையில் மட்டுமே இருக்குது. ஸோ சாலையில் வரவங்க மோட்டார் பைக் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியாமலேயே இதில் வந்து குலுங்கக்கூடாதுன்றதுக்காக ரைட் சைடு வந்துடுவாங்க. அதாவது லெஃப்ட் சைடு போக வேண்டியவங்க எல்லாமே ரைட் சைடு வந்துடுவாங்க. அதே சமயம் எதிரில் வரவங்க அவங்க அவங்க லேனில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எதிர் எதிராக வர மாதிரி எப்போதுமே நடந்துட்டு இருக்கு. இதனால சில விபத்துகள் நடந்திருக்கு. ஒரு முறை வந்து ஒரு மிடில் ஏஜ்டு ஒரு கப்புள் வந்து ஒரு ஆணும் பெண்ணும் இந்த பக்கம் வரும்போது எதிராக அதே மாதிரி மிடில் ஏஜ் கப்புள் ஒருத்தவங்க வந்தாங்க. ரெண்டு பேரும் முட்டிக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு, கீழே வந்துட்டாங்க. அந்த பின்னாடி இருந்த பெண்கள் வந்து கீழே வந்துட்டாங்க. விழுந்த உடனே இவங்க ரெண்டு பேரும் இறங்கிட்டு வண்டியை நிறுத்திட்டு சண்டை போடுறாங்க. ஆனால் உண்மையில் ஒரு பக்கம் லேன் ஃபுல்லாக யூஸே பண்ணாமல் இருக்க செய்தது வந்து அரசினுடைய குற்றம். அது அது அவங்களுக்கு தெரியவே இல்லை. அவங்களுக்கு அதை பற்றி அவங்க யோசிக்கவே இல்லை. இத்தனைக்கும் இதை வந்து கிட்டத்தட்ட ஆறு வருஷமா இந்த ஏரியாவில் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம், அந்த குழிகள் வந்து சரியான இடத்துல லெவலில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை பண்ண தெரியலையா என்ன தெரியல. இங்கே கையெழுத்து கேம்பெயின் நடத்தினோம், ஏஇ கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம், கார்பரேஷன் ஆஃபீஸில் அடையாறில் கொண்டு போய் கொடுத்தோம், எதுவுமே ஒர்க்கால. ஆக இந்த சண்டை, இந்த ரெண்டு பேரும் சண்டை போடும்போது அதுக்கு பின்னாடி அரசு இருக்கு. ஆனால் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கத்திக்கிறாங்க. இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சமீபத்தில் நீயா நானா ப்ரோக்ராமில் தெருநாய் விஷயத்தில் இரண்டு குரூப் வந்து எதிர் எதிராக பேசுகிற மாதிரி வந்து வச்சாங்க. கோபிநாத் வந்து அதை வந்து இன்டர்வியூ பண்ணார். அது பெரிய பரபரப்பாச்சு. ஒரு பக்கம் தெருநாய் பிடிச்சவங்க, தெருநாய் நாய் பாதுகாப்பு குறித்த ஆர்வலர்கள், மற்றொரு பக்கம் சராசரி மக்கள்ங்கிற மாதிரி ரெண்டு குரூப் வச்சு பேசினாங்க. ஆனால் இதில் முக்கியமாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா அரசு அதிகாரி யாருமே வந்து பேசலை, அரசு தரப்பில் யாருமே வந்து பேசலை. இதுக்கு ஏன், இதுக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்கள் கேட்கலாம். உண்மையில் இந்த சராசரி மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்க, தெருநாய்கள் நிறைய ஆயிடுச்சு, அதை வந்து எலிமினேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எலிமினேட்னா அவங்க சொல்ற கருணை கொலையை தான் சொல்றாங்க. அதுதான் மற்ற நாடுகளில் பண்றாங்க. ஷெல்டர்ல வச்சு கருணை கொலை பண்ணுவாங்க. பீட்டா போன்ற அமைப்புகளே அமெரிக்கா போன்ற பல நாடுகளில் இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அரசு ஒத்துழைப்போட பண்ணுது. அதனால இவங்க சொல்றது அதைத்தான் இவங்க எதிர்பார்க்குறாங்க. அதாவது ஒரு ரெண்டு கோடி நாய்கள் இருக்குன்னா அதை எலிமினேட் பண்ணணும்னு ஆச்சுன்னா நீங்கள் வந்து ஓனா ஷெல்டருக்கு கூட்டு போய் கருத்தடை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒரு பார்வை இருக்கு. அதே சமயம் இந்த ஆர்வலர்கள்னு சொல்றோம் இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அரசு செய்ய வேண்டிய இருக்கிற ரூல்ஸ் இருக்கு, அந்த ரூல்ஸையே சரியா அமல்படுத்தல. அந்த ரூல்ஸ் படி எவ்வளவு பேருக்கு எவ்வளவு நாய்களுக்கு வந்து கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அவங்க சொன்ன குரு இதெல்லாம் அதுக்கு ஏற்ற நிதி அமைப்பு கொடுத்துருக்காங்களா? சுப்ரீம் கோர்ட் வந்து ரூல்ஸ் போட்டுருச்சு, அதுக்கு ஏற்ற நிதி இவங்க கிட்ட உள்ளாட்சி அமைப்புகள் கிட்ட இல்லை, செய்யறதுக்கான ஆட்களும் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க அரச குறை சொல்லாம நீங்க வந்து எங்களை பார்த்து பாயிறீங்கன்றாங்க. இந்த ரெண்டுலயுமே இந்த அரசு பத்திய முக்கியம், அரசுங்கிற ஒரு தேர்ட் பார்ட்டி இருக்கிறத கவனமா மறைச்சிட்டாங்க. யாரு அந்த ப்ரோக்ராமை நடத்தினவங்க வந்து கவனமா அதை பத்தி பெருசா பேசவே இல்லை. உண்மையில சராசரி மக்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒருவேளை இந்த கருத்தடையெல்லாம் பண்ணுறதெல்லாம் நிறைய டைம் எடுக்கும் போல இருக்கு, கொல்றதா இருந்தா அரசு குயிக்கா கொண்டுரும்னு நினைக்கிறாங்க இல்லையா. அதுதான் உண்மையான அரசு வந்து குயிக்கா முடிச்சிடும். ஆக கையாலாகாத அரசுகள் வந்து எதை எதை ஈஸியா செய்ய முடியும்னு யோசிக்கிற நிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. உன்னால கருத்தடை இது பண்ண முடியல, அதுக்கேற்ற அமைப்புகள் பண்ண முடியலையா உன்னால, சரி அட்லீஸ்ட் கொன்னுடு, அதையாவது உன்னால ஈஸியா பண்ண முடியுமா? அதையும் இவங்களால அரசால ஈஸியா பண்ண முடியாது. அரசு கொஞ்ச நாளுக்கு பண்ணிட்டு விட்டுருவாங்க. இதுதான் நடக்கும். இப்போ எங்க ஏரியாலேயே நாய் வண்டி வந்து நாங்கள் வந்து கேட்டோம்னா வரமாட்டேன்றாங்க அவங்க இல்லையா. வந்து அதை இருக்கிற நாய்களை ஒரு இருக்கிற நாலஞ்சு நாய்களை பிடிக்கிறதுக்கே இவங்களால முடியல. இவங்க எப்படி கோடிக்கணக்கில் நாய்களை வந்து பிடிச்சி அதுக்கு வந்து அதுக்கு வந்து கருணை கொலை பண்ணுவாங்க இல்லையா? ஸோ இதுக்கு பின்னாடி உள்ள அரசோட ஒரு ஒரு கையாலாகாத்தனத்தை பற்றின நம்மளுடைய நம்பிக்கைகள் நம்ம புரிஞ்சிக்காம நம்ம எதிர் மனுஷன் கூட போய் சண்டை போட்டிருக்கோம். நம்ம ஊர்ல நடக்கிற சாதி சண்டைகள் இதுவும் இப்படிதான். சாதி சண்டைகள்ல அரசு ஒன்றை பண்ண வேண்டியிருக்கும், பண்ணாம விட்டுருப்பாங்க. அவங்களுக்கு தைரியம் இருக்காது, அரசு அதிகாரிகளுக்கு அதை செய்யறதுக்கு துணிவு இருக்காது. ஒரு ஊர்ல துணிவு இல்லாத போது ஒரு தரப்புல சட்டத்தின் மாட்சிமைப்படி ப்ரெஷர் வரும், இன்னொரு தரப்புல சட்டத்தை எதிர்த்து ஜாதி அமைப்புல இருந்து ப்ரெஷர் வரும். அரசு வந்து இந்த ரெண்டையுமே கலவி மூடி, ஏன்னா அரசுலையும் சாதி நிறைய இருக்கு, அரசுலையும் ஜாதி அமைப்பு நிறைய இருக்கு. ஒரு முறை நான் வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு ஒன்று பண்ணும்போது நான் சொல்லியிருந்தேன், எங்கள் ஏரியாவில் ரோடு இந்த மாதிரி இருக்குது, மோசமாக இருக்குது, குழிகள் நிறைய இருக்குன்னா, இன்னொருத்தர் வந்து சொல்கிற எங்கள் ஏரியாவில் இதை விட நிறைய குழிகள் இருக்குன்றாரு. இன்னொருத்தர் வந்து ஸோ நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு பேரை சேர்ந்து யார் ஏரியாவில் நிறைய குழிகள் இருக்குன்னு சண்டை போட்டுருக்கோமே ஒழிய, எப்படிப்பட்ட குழிகள், எங்கள் குழி தான் உங்கள் குழியை விட பெருசுன்னு சொல்லி சண்டை போட்டுருக்கோமே ஒழிய, நம்ம எல்லாருக்குமே ஏன் இது இருக்கணும், ஏன் ஒரு ஒரு கொஞ்சம் கம்மியான ஆபத்துடைய குழி மட்டும் இருக்கலாமா அப்படின்றத வந்து நம்ம நம்மளே நம்மளோட ஸ்டாண்டர்டை அரசு கிட்ட நம்ம எதிர்பார்க்கறத மக்கள் பெருமளவு குறைச்சிட்டோம்.
அதனால தான் தெருநாய்களை கொல்ல இவங்களால முடியும்னு நம்ம நினைக்கிறோம். அதுவும் முடியாது அவங்களாலன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்குள்ள சண்டை போடுறதை விட்டு நம்மளுக்குள்ள இந்த ரெண்டு குரூப்ல ஏன் அரசு அதிகாரி யாருமே வரல, இந்த ரெண்டு குரூப்ல ஏன் அவங்க யாரும் பேசல? அரசு ஏதோ எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்றதுக்கு ரொம்ப மும்முரமா இருக்கிற மாதிரியும் நம்ம கூடயே உள்ள சக மனுஷன் தான் அதை தடுக்கிற மாதிரியும் நம்ம நினைக்கிறது என்ன ஒரு மனநிலை? அதுல தான் நீயா நானாவுடைய அந்த ப்ரோக்ராம் நம்மளை கொண்டு போய் விடுது.